ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் யூஏஇயில் இருக்க ஹையஸ்ட் மவுண்டனான ஜெபல் ஜாஸ்க்கு போகிறோம். இது ராசல் கைமால இருக்குது. துபாயிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு two to three hours drive பண்ணணும். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ரோடு சும்மா கண்ணாடி மாதிரி தக தகன்னு இருக்கும். நாங்கள் போனது ஒரு ஈவினிங் டைம். ஆக்சுவலாக நாங்கள் சன்செட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட்டிகிட்டு கிளம்புனோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் போனது ஒரு லாங் வீக்கெண்டு. அப்போ பார்த்திங்கன்னா நிறையா ஆட்கள்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய ஃபேமிலி ஃபேமிலிஸாக போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. இந்த மலையெல்லாம் பார்த்தா ஏதோ நம்ம ஊருக்கே போயிட்டு வர மாதிரி இருந்தது எனக்கு. நிறைய பேர் அங்கங்கே நிப்பாட்டி வியூ பாயிண்டில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சன்செட்டை பார்க்கணுன்றதுக்காண்டி வேக வேகமாக போயிட்டு இருந்தோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சீனரிஸில் வர மாதிரி, வால்பேப்பர்ஸில் வர மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது இடங்கள்லாம். நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க டெசர்ட்னாலே ஃபுல்லாக ஹீட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த Jebel Jais மவுண்டன் போகிற வழி மேலே போனால் எல்லாமே எப்படி இருக்கும்னா நல்லா கூலிங்காக கூலிங்கான பிளேஸாக இருக்கும். அங்கே வெதர் ரொம்ப கீழே இருக்கிறத விட நம்ம மேலே போகும்போதும் போகிற வழியிலையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி போகிற வழியில் நம்மளுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அங்கே பெட்ரோல் பங்க்கு, அங்கே நிறையா கஃபிடீரியாஸ் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறையா இப்போது மேலேயுமே நிறைய ஃபுட்டு, என்ன சொல்கிறது, நிறையா ஃபுட் கடைங்க, கஃபிடீரியா மேலேயுமே நிறைய இருந்தது. அங்கே பார்த்தீங்களா எல்லாம் நின்று வியூ பாயிண்டில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கங்கே நிறைய நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நிறைய பேர் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ யாரை பார்க்குறதுக்காண்டி வந்தோமோ அவங்களே எங்கள் கண்ணு முன்னாடி தெரியுறாங்க. உங்களுக்கு அது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக போனோம். அது பார்த்திங்கன்னா அந்த சைடு நிறையா நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி நிறையா கல்லுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சன்னு, அது சைடில் பார்த்தா நிலாலாம் கூட தெரிஞ்சுது. அதையும் பார்த்துக்கிட்டே நல்லா ஜாலியாக போனோம். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. அதனால தான் சரி எங்கேயாவது கிளம்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நம்ம நேச்சரை பார்த்தா ரொம்ப மனசுக்கு நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை பார்த்திங்கன்னா எல்லாம் கார் எடுத்துகிட்டு எல்லோரும் நிறைய பேர் போயிட்டுருந்தாங்க. நாங்களும் இது எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ரைடாக இருந்தது. சரி ப நல்லா ரெண்டு சைடுமே நிறையா கல் மலைங்க தான் இருந்தது. ஆனாலுமே அது பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. பசங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்தாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாம் இந்த கார் முன்னாடி போகிறத பார்த்தா ஏதோ கார் ரேஸில் போகிற மாதிரி எல்லா காருங்களும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போக வர, ஆப்போசிட்டில் கார் வந்துட்டும் கூட இருந்தது. பாருங்கள், நிறைய பேர் நின்று வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நானும் அப்படியே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு நல்லா அப்படியே ஃபுல்லாக அந்த இயற்கையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம். ஆனால் இந்த டைம் வந்து ரோடெலாம் நல்லா கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி சைடில் நின்று ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அதுக்கு தனியாக ட்ராக்லாம் இருந்தது. எல்லாம் நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நீங்கள் Jebel Jais வரீங்கன்னா சன்செட் டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கேவும். இங்கே புதுசாக நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் மேலே போட்டிருக்கதாக சொன்னாங்க. ஸோ அதையும் பார்க்கலாமே அப்படின்னு தான் நாங்கள் போனோம். ஜிப் லைன் ஆக்டிவிட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் அந்த ஜிப் லைன் வந்து யூஏயில் மட்டும் இல்லை, வேர்ல்ட்லேயே லாங்கஸ்ட் ஜிப் லைனு அப்படின்னு சொன்னாங்க. அது டூ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் இங்கே இங்கேருந்து தான் சூப்பராக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படின்னா லிட்ரலி வந்து ஸ்கையில் பறக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஜிப் லைனில் போகிறது, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு நாங்களும் போனோம். ஆனால் நாங்கள் போன டைம் வந்து அது க்ளோஸில் இருந்தது. நாங்கள் போனது ஜூன் டைமில் போனோம். அந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா நிறையா என்ன சொல்கிறது, ஒரு நிறையா காட்டேஜ் மாதிரி வேறு வேறு டூரிஸ்ட் ப்ளேஸ் மாதிரி இங்கேயுமே நிறையா அட்ராக்ட் அட்ராக்டிவாக நிறையா ஹோட்டல்ஸு ஹெரிட்டேஜஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு வளைவுலேயும் எங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது பயமாகவும் இருந்தது, ச நல்லா ஜாலியாகவும் இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு வியூ மாறிட்டே இருக்கும். நீங்கள் சைடில் பாருங்களேன், நம்ம நம்ம இதில் சீனரிஸில் வால்பேப்பர்ஸில் பார்க்குற மாதிரியே நிறைய மவுண்டன்ஸு இருந்தது.
ஒரு வித்தியாசம் நம்ம ஊருக்கும் இங்கேயும் என்னென்னா, எல்லா மவுண்டன்லாம் கொஞ்சம் க்ரீனரியாக இருக்கும், இங்கே கொஞ்சம் எல்லாமே கல் மலைங்களாக இருந்தது. ஸோ அதுவுமே எதுவுமே இல்லாததுக்கு நம்மளுக்கு இதாவது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கே எவ்வளோ கார் போகுது வருதுன்ட்டு. ஒவ்வொரு ஹேர்பன் பெண்ட் வளைவுக்குமேவும் மலை ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அதை விட என்னென்னா எந்த இடத்துலையுமே எங்களுக்கு வந்து நெட்வொர்க் வீக்காகவே இல்லை. இவ்வளோ பெரிய மலையில் நெட்வொர்க் எங்களுக்கு சூப்பராக கிடச்சிது. நல்லா பாட்டு கேட்டுக்கிட்டே ஜாலியாக போனோம். நாங்கள் ஜூன் மந்த்து தான் போகிறோம்னு சொல்லிட்டு ஜாக்கெட் கூட எடுக்காமல் போனோம். ஆனால் கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு தான். என் பசங்களுக்கு தான் கொஞ்சம் வருத்தம், ஏன்னா ஜிப்லைனில் போக முடியல, எந்த ஆக்டிவிட்டியும் போக முடியலன்ட்டு. ஆல்மோஸ்ட் நாங்கள் கரெக்டாக சன்செட் பார்க்குற டைமுக்கு போயிட்டோம். முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கேரவேன் போகுது. நிறைய படம் ஷூட்டிங்ஸ்லாம் கூட இங்கே எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க என் ஹஸ்பண்டு. Jebel Jais மவுண்டன் தான் யூஏயில் இருக்கிற பெரிய மவுண்டன் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். இப்போது அதோட உயரம் எத்தனை அடின்னு தெரியுமா உங்களுக்கு? ஆறாயிரத்தி முந்நூறு அடி உயரம் இருக்கும்.
இதில் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, இந்த மவுண்டன் யூஏயோட சொ யூஏஈக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இது ஓமானும் பார்டர் ஷேர் பண்ணுது. இந்த Jebel Jais ரேஞ்ச் வந்து ஆக்சுவலாக ஹஜிரா மவுண்டனோட ஒரு பகுதி.
இந்த மவுண்டனோட ஒரு பகுதி வந்து யூஏஇயோடது, இன்னொரு பகுதி வந்து ஒமான் பார்டரை கடந்து போகுது. நாங்கள் போன இடம் யூஏஇ சைடு தான். ஆனால் மவுண்டன் முழுக்க யூஏஇக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, ஒமானுக்கும் அதில் ஒரு ஷேர் இருக்குது.
இந்த வியூலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது.
இப்போ யூஏஇயில் ரோட் வியூ பாயிண்ட்ஸு, ஜிப்லைன் எல்லாம் இருக்குது.
ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லாக இருந்தது.
ஆனால் ஆக்சுவல் ஹைட்ஸ் பீக்கு, அதாவது எக்ஸாக்ட் டாப் ஸ்பாட் வந்து ஓமான் பார்டருக்குள்ளே தான் இருக்குது. ஸோ யூஏஇக்கு ஹையஸ்ட் ஆக்சசபிள் பாயிண்ட்டு தான் இருக்குது. பட் ரியல் மவுண்டன் பீக் வந்து ஓமான் சைடில் இருக்குது. ஜெபல் ஜாஸில் இருக்கிற இந்த ஹஜ்ரா மவுண்டன்ஸ் சுமார் எழுபது மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி உருவானதுன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய லிமிட் லிமிட் ஸ்டோன்ஸு, ராக்ஸு, அப்புறம் ஃபோசில்ஸ் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜெபல் ஜாஸில் தான் யூஏஇயில் உள்ள கோல்டஸ்ட் டெம்பரேச்சர் ரெக்கார்டு இங்கே தான் ஆயிருக்கு. அதாவது மைனஸ் ஃபைவ் டிகிரி வரையும் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி ஜான் ஃபெப்ரவரியில் இங்கே ஸ்னோஃபால் கூட வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக யூஏஇயில் இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ்லாம் யூஏஇ வந்து சுவிட்சர்லாந்துன்னு கூட ஒரு நிக்நேம் கொடுத்ததா சொல்கிறாங்க. இந்த மவுண்டன் மேலே போகிற ரோடு ஒன்று ஒன்றும் இன்ஜினியரிங் மாஸ்டர் பீஸுன்னு தான் சொல்லணுங்க. இது எப்படின்னா thirty six kilometres road, overly ஒரு thousand five hundred metre elevation climb, அப்புறம் வந்து all twenty plus hairpin bends இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவிங் லவர்ஸ்க்கு இது நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. ஜெபல் ஜாஸ்னால் என்ன, அதோட மீனிங் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஜெபல்னா அரபியில் மவுண்டன், ஜேஸ்னா ஹிடன்னு ஒரு மீனிங் இருக்குது. So Jebel Jais hidden mountain. ஆமாங்க, நிஜமாவே இது யூஏஇயில் இருக்கிற ஒரு ஹிடன் ஜெம் மாதிரி தான் இருக்குது. ஹிடன் ஜெம் தான் மாதிரின்னு சொல்லிட்டேன், ஹிடன் ஜெம் தான் இது. ஆல்மோஸ்ட் நாங்கள் டாப் ஆஃப் the hill வந்துட்டோம்.